இவ வெயிட்லாம் யார்? ஐயோ அம்மா, என்ன இது ரொம்ப குட்டியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டா நமக்கே பாவமா இருக்குது.
ஓஹோ, நீ ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to our channel. நான் உங்க சீதா.
நான் உங்க விவேக்.
நான் என்ன ரொம்ப எக்ஸ்பயர் ஆன ப்ராடக்ட் மாதிரி இருக்கேன்.
இன்னொரு விஷயம், நம்ம ஒரே சட்டையே 3 நாளா போட்டுங்கிறோம்.
ஓகே பாய். அது நீ, நான் கிடையாது.
ஆமா, நேற்று வீடியோவிலையும் பார்த்தீங்கன்னா இதே சட்டை, இன்னைக்கு வீடியோவிலையும் இதே சட்டை.
நான் புது சட்டை போட்டிருக்கேன்,
என்ன?
புது சட்டை.
ஓஹோ.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்துருக்கோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா, இதை பார்த்து நீங்க தவறா நினைக்க கூடாது.
ம்.
என்ன சீதா இதுக்குள்ளவே நீ, அதான் இதுக்குள்ளவே நீ பாத்திரம் தூக்கிட்டு எங்க சுத்திட்டு இருக்கேன்னு நினைக்க கூடாது.
சோறு வாங்க போறியா? ஆமா,
நம்ம வந்து இன்னைக்கு நண்டு பிடிக்க போறோம்.
நீ எல்லாம் வாழ்க்கையில திருந்தவே மாட்டடா.
ஏற்கனவே ஒரு முறை நண்டு பிடிக்க வந்து கம்மியாக தான் நமக்கு கிடச்சிச்சு. இப்போ வந்து சீதாவே வந்து நண்டு நான் பிடிக்கிறேன், நான் கற்று வச்சிருக்கேன் வித்தெல்லாம் அப்படின்னு சொல்லி கூட்டின்னு வந்துக்கிறா.
ஓஹோ, நான் போய் என்ன பண்ணுவேன், வலை கிட்ட போய் பாட்டு பாடுவேன். அப்படியே நண்டு வெளியே வந்துடும், செத்துரும்.
நீங்களா யாருடா?
அது உள்ள பாட்டு தாங்க முடியாத, காதால கேட்க முடியாத, வெளியே வந்து செத்துரும்.
வெளியே வந்து செத்துரும். அப்படியே நான் எடுத்து டப்பாக்குள்ள போட்டு எதுவுமே குழம்பு வச்சு சாப்பிட்டுருவேன்.
பொறுக்கின்னு வந்துடுவேன். இது நல்ல ஐடியா தான்.
ஆமா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு யார் யார் வந்திருக்கோன்னு பாத்தீங்கன்னா, நானு, விவேக்கு, அப்புறம் chief guest the one and only பூனு அம்மாள் அவர்கள்.
இந்த பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்ல, இவரு.
நாங்க 3 பேர் சேர்ந்து நண்டு பிடிக்க போறோம். எங்க அப்பா வந்து ஆந்த வேலை வந்துட்டு இருக்காரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவரை காட்டுறோம். சரி வாங்க.
ஆமாம்,
நீங்க நாங்க நண்டு பிடிக்க எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, எங்க பக்கத்து ஊரோட கழனிக்காடு. நம்ம ஊர்லயே கழனிக்காடு வயல்வெளி இருக்கு. அங்க வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும். இது ரொம்ப பரந்த வெளி, அதனால இங்க நமக்கு நிறைய கிடைக்கிறதுனால இங்க வந்திருக்கோம்.
இங்கே தான்.
இது வந்து பாத்தீங்கன்னா புரிசை, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
வாங்க போய் நமக்கு நண்டு கிடைக்குதா இல்லையான்னு பார்ப்போம்.
இப்போ டைம் வந்து பாத்தீங்கன்னா 4:30 மணி ஆயிடுச்சு ஆல்ரெடி. இன்னும் ஒரு half an hour 1 hour தான் நமக்கு வெளிச்சமே இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி மழை பெஞ்சிட்டு இருக்கு, தெரியுது அவங்களுக்கு, ஒரு மாதிரி கிளவுடியா இருக்கு. அதனால நம்ம வந்து போயிட்டு இப்பவே ஆரம்பிச்சது கரெக்டாக இருக்கும். வாங்க போலாம்.
நண்டு கிடைக்குதான்னு பார்ப்போம். நண்டு கிடைக்கலன்னா பாம்பு பூரா பல்லி எதனா இருந்துச்சுன்னா
எது கிடைக்குதோ அதை வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டுருவோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அந்த பக்கம்
அதான் பாரு,
இரு. இதெல்லாம் ஒரு பொழப்பா வைக்கும் உனக்கு. சின்ன பசங்களை ஏமாத்தினுக்கிற ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த குட்டியான நண்டு.
அது எதுக்கு இது? எங்க
வணக்கம்டா, தேனியிலிருந்து.
அம்மா டப்பா கழட்டி திறந்து வைக்குது, அதுக்குள்ள விட்டுருவேக்கு வேணாம் அது.
சரி, ஃபர்ஸ்ட் நண்டு வந்து சாமிக்கு.
ஏய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
எங்க அம்மா பாக்குது, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி ஒண்ணும் பிடிக்க மாட்டீங்க, இதுல வேற பிடிக்கிறதெல்லாம் விடுறீங்க.
இந்த வலையில இந்த பக்கம் உள்ள குத்தி வெளியே வருதான்னு பார்க்கணும். இப்பெல்லாம் அப்படிதான் இருக்கும், நண்டே இருக்காது.
இங்க ஒரு வலை இருக்கு.
இங்கே இதுவா இதுவா?
அந்த வலை தான். அது பக்கத்துல தோ தோ தோ. வருது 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 வெளியே.
சும்மா கருணாயா.
இல்லடி, அதே தான்.
அதேதான் வருது.
இந்த சின்ன நண்டு என்ன பண்றது
நத்தை இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்? குட்டியாக கிடக்குது இது.
இரு.
இது ரொம்ப குட்டியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பருத்தி எத்தாருவா
இது சாப்பிட்டா நமக்கே பாவமா இருக்குது.
சரி
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு.
இது வளரட்டும், அதுக்கப்புறம் வந்து பிடிச்சிப்போம்.
போட்டுரு. இவ்வளோ இப்படி இல்ல.
சின்னது இது போல பெருசு கிடைக்கும். வா நம்ம போ.
சரி போ.
உன் கூடு வந்து கழிச்சிட்டேன், வேற கூட்டில் போய் பூந்துக்கோ. போ.
இந்த மாதிரி இதெல்லாம் வலை தான்.
ஆளுக்கு ஒரு ஒரு திசையில போனாதானே.
அதோ இதெல்லாம் வலைன்னா அப்படி தள்ளினாவே வராது. இப்படி வச்சு அதான் சொல்கிறேன், இப்போல்லாம் வராது.
மறுபடியும் ஒரு குட்டி தான். என்ன வெறும் குட்டி குட்டியாக கிடைக்குது.
ஓரளவுக்கு மீடியமா தான் எடு குடு வேக்கு.
இப்போதான் வளர்ந்துருக்கோம்,
நீ எல்லாத்தையும் குட்டி குட்டின்னு வச்சுட்டு வந்துருவ போல இருக்கு.
இப்போதாம்மா வளருது. பெரிய நண்டே வராதுமா.
ம்,
என்ன தத்துவம், என்ன தத்துவம்! அது எப்படிடா உன்னால மட்டும் இப்படி எல்லாம் பேச முடியுது?
நான் அந்த குட்டியை விட்டுட்டியா?
இருக்கு இருக்கு.
உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு. வேகு.
அம்மா கடிக்குது, கடிக்குதுன்னா கடிக்க போகுதா?
ஏ கடிக்க போகுது.
இந்த நமக்கு கிடைக்கிறது எல்லாமே இந்த
ஆமா,
ஓரளவுக்கு
சைஸில் தான் இருக்குது.
இப்போதான்ப்பா வளருது.
விட்டுட்டியா?
போகுது உள்ள போய் பூருது.
விட்டுரு, நீ விட்டுரு, நீ
இப்போதான் நண்டே வளர்ந்து வரும்.
காட்டு.
மறுபடியும் பாரு,
இரு இரு, அப்படியே இரு.
இங்கெல்லாம் உற்பத்தி ஆகுது இப்போதான் ஆகும்.
காட்டு.
இடம் கிடைக்கும்.
ம்,
இவ்வளோ இவ்வளோ பெருசாக கிடைக்குது நமக்கு, பெருசாக கிடைக்கல.
சரி பரவாயில்ல, கூட அது மரியாதை கொடுத்துரு என்கிட்ட.
இந்தா
அந்த டப்பால போட்டுரு.
சத்தியமாக சொல்கிறேன், இதுவும் குட்டி நண்டா சீதா.
இதோ ரெண்டு எல்லாமே.
ஒரே சைஸ்ல இருக்குது பாரு சீதா மொத்தம்.
ஆமா, இப்பெல்லாம் இது தண்ணி தண்ணி இப்பதான் சீதா இங்கெல்லாம் உற்பத்தி ஆகுது.
எடு, வேற என்ன பண்றது? ம்,
ஏரியில தான் பெருசா கிடைக்கும் சீதா.
அடுத்த நண்டு
கட்டு கிட்ட கட்டு. ம்,
இதுவும் இந்த சைஸ் தான் இருக்கு. இப்பதான் தனியா பாக பிரிவனை பிரிச்சு விட்டுருப்பாங்க போலுது. அது தனித்தனி கூண்டுல இருக்குது சீதா.
அதுலெல்லாம் இப்பதான் பிறந்து வளருது.
இதான் போறது வளருதா?
ஏரியில மட்டும் பெருசா இருக்கும். அது தண்ணி ரொம்ப நாளா இருக்குதுல்ல, அதனால ஏரியில மட்டும்தான் இருக்கும் பெருசா. சரி, அந்த காவாய்ங்களாண்ட போய் பார்க்கலாம் வா.
ம்
காவாயில தான் பார்க்கணும், இங்கெல்லாம் பார்த்தா கிடைக்காது.
ம்.
வா.
சின்ன வயசுல நீங்க நண்டு பிடிக்க வருவீங்களாமா?
வருவோம்மா.
ம்.
எனக்கு பிடிக்க தெரியாதே, ஃப்ரெண்டுங்களா கூட போவேன்.
ஆ ஆ
எவளாவது ஒருத்தி பிடிப்பாளுங்க, கூட போய் விளாடிட்டு ஏரியில் குதிப்போம், கிணத்துல குதிப்போம், எல்லாத்தையும் குதிச்சுட்டு தண்ணி ஒரு ஆற்று காவாயில் அங்கே போய் காவாயிலெல்லாம் குதிப்போம்.
ஆ. ம் ம்
குதிச்சு ஆடிட்டு ஆட்டம் போட்டுட்டு குளிர் ஜுரம் எடுத்துன்னு வந்து பத்து கிடப்போம்.
ம்.
சோப்பே எடுத்துன்னு போக மாட்டோம்.
ஆ.
அங்கே களிமண் இருக்கும் ஏரி கரையில்.
ஆ.
அந்த களிமண் கருப்பா, அந்த களிமண்ணை எடுத்து போட்டு தலையெல்லாம் போட்டு தேய்ச்சி கசக்கிக்குவோம். அப்படியே குதிப்போம் தலையை. அது மாதிரி கணத்துல இந்த ஏரியில 10 முறை குதிச்சோம்னா தலையெல்லாம் பல பல பலன்னு காஞ்சி போயிடும்.
ம் ம்
சீக்காவே கிடையாது அப்போல்லாம் நாங்கள் அந்த மாதிரிலாம். அப்போ இப்போ நீங்கள் ஷாம்பு, சீக்கா, அது இது 58 பொருள் கூட போட்டு தயார் பண்ணுறாங்க அரைக்கிறதுக்கு.
கண்டிஷனர். ஓஹோ.
நாங்கள் வெறும் களிமண் போட்டு அப்போல்லாம் கசக்கிட்டு ஃப்ரெண்டுங்களை கூட விளாடிட்டு வந்துடுவோம்.
ம், சரிதான். நல்லா இருந்துச்சு உங்க கதை.
இப்போ நண்டு வலையில கை விடணுமே.
ம், அதுதான் உன்னை கூண்டு வந்துக்கிறோம்.
எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க?
ஐயோ, எனக்கு வலையில கை விட்டா பயமா இருக்கும்.
பயமா இருக்குமா?
வலைக்குள்ள ஏதாவது இருந்து நம்மளை பிடிச்சிக்கும்.
ஓஹோ. ஃப்ரெண்ட்ஸ், வேக் பாருங்க, அங்க இருக்காங்க.
வலைய ஐயோ, கையை கடிக்குமா? இது கூட கொடுக்குதுமா.
ஓஹோ, நீயே பிடிச்சதா அத? சரி.
பட்ட மாடிச்சு ஒரு பெரிய நண்டு. ஐயோ போச்சு.
அட பாவீங்களா.
அடச்சை, ஒரு நண்டு ஓட்டு பாரு. இந்தா
ஏ அம்மா காட்டுமா,
இப்படி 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 இன்னொரு நண்டு பாரு. இன்னொரு நண்டு கையில் பிடிச்சி வச்சிருக்கேன்.
காட்டு.
இதோ
அப்பாடா, இரு ஒரே நிமிஷம், இரு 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 ஒரே நிமிஷம்.
இப்போ மாட்டினதுலேயே ஓரளவுக்கு பெரிய நண்டு தான். கடிக்குது கையே.
அதில் போட்டு
வேணாண்ணா, நான் பார்த்துட்டு
இங்க காட்டுங்க. எத்தனை வந்து
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இருக்கிறதுலே பெரிய நண்டு. இங்க பாருங்க,
திருப்பி காட்டுங்க இந்த பக்கம்.
சரியான பெருசு.
ஓ, திருப்பூரா நீயே திரும்பிடுவியா? சொல்லு. உப்பு மூட்டையா?
இல்லை ஏதாவது ஒன்று வாடி
உப்பு மூட்டை திரும்ப திரும்பி நில்லு. சத்தியமாவா ஏமாத்துறியா?
தூக்கு உட்காரு.
ஏ வெயிட் கீழே போட்டுரு, கீழே போட்டுரு.
நிஜமாவே ஃப்ரெண்ட்ஸ்,
ஏ விழுந்துற போற.
இவ வெயிட்லாம் யார்? ஐயோ அம்மா, என்ன இவ்வளோ வெயிட் இருக்கா? அடி பாவி, கால் ஈரமா கூடாதுன்னா நண்டு பிடிக்க வந்துடக்கூடாது நீ.
கால் ஈரப்பட்டாங்கம்மா
Thank you தாங்கம்மா, thank you.
இந்தா எல்லாம் பாரு, இவ்வளவு நண்டு பிடிக்க வந்து.
ஓடி போயிடு. ஓஹோ, அப்படியே போயிடுற. பாசம் உனக்கு என் மேல, எனக்கு தெரியும். Thank you.
வரலாம். கம்பி இல்லாம ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து விட்டா அதே கூட வந்துருமா வெளியே.
சும்மா கருணாயா.
ஓஹோ, குச்சி விடுறாங்க வெளியே வரக்கூடாது.
ஆமா
இப்போ வந்து கம்பி விடுறாங்க வெளியே வரணும்னு வந்துடும்.
ஆமா, கம்பி விட்டாதான் வெளியே வரும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, அழகா தண்ணி போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து யார் முகத்துல முழிச்சிட்டு வந்தோன்னே தெரில, ஒரே ஒரு நண்டு வாழை கூட கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்கறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
அட நண்டு தான் பிடிக்க முடியல அப்படின்னு பார்த்தா கூட நண்டு வலையே கண்டுபிடிக்க முடியல. அதனால எல்லாம் வெறியாகி போயிட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணி பாம்பு கிடக்குது, அங்கே இருக்குது, இங்கே ஒரு தண்ணி பாம்பு பார்த்தோன்னு சொல்கிறாங்க. பார்த்தாக்கா தண்ணி பாம்பே பிடிச்சின்னு போயிடும் போல இருக்குது. அவ்வளோ காண்டாயிடுச்சு.
ஒண்ணு கூட இல்லைங்க.
என்ன ஒன்று நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி கழனி காட்டில் வந்து நண்டு பிடிக்க வந்தது ரொம்ப ஜாலியாகிடுச்சு.
டைம் தப்பா வந்துட்டோம்னு நினைக்கிறேங்க. என்ன எப்போ வர்றதுன்னு தெரியல எங்களுக்கு.
ஆமாம்,
ச்சே, மழை டைம்ல தான் இருக்கும். நாங்க இப்ப மழை வர மாதிரி தான் இருக்கு. ஆனா பார்த்தா ஒண்ணு கூட இல்ல.
சீதாவுக்கு வந்து ஜாலி, நண்டு கிடைக்குதோ கிடைக்கலையோ அந்த மாதிரி நண்டு பிடிக்கிறதுலாம்.
எப்பா பாம்பு பாருங்க, இதோ பத்துங்க பாரு.
தோ தோன்னு பார்த்துங்குது
ஐயோ தோ பாரு,
பாம்பு.
ஏதோ கையை பயமா இரு இரு, இங்க வா, இங்க வந்து வா, இங்க வா.
தோடி இங்கே வா வா.
அதோ பாரு, அமைதியா இரு, அமைதியா இரு. அதோ பாரு,
ஆ
எனக்கு தெரியுதா எங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்? இதோ பாத்தீங்களா? ப்ளீஸ் ப்ளீஸ்.
சரி வா,
ஏதோ வைக்க
போயிடுச்சு ஓடி.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே வந்து குட்டி குட்டி நண்டு தான் இருக்குங்க பாருங்க. அதுவும் மொத்தமே ஒரு 4-5 நண்டு தான் இருக்கு. ஒண்ணு மட்டும் தான் பெருசு.
இதுல கொட்டு
வேணாம் வேணாம், ஏய் அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்து யார் போகிறது?
அப்படியே கொட்டுறதா.
கொட்டிக்கலாம்.
இங்க பாருங்க,
அவ்வளோதான்,
இது பால் நண்டு போல, அதை போட்டு விடு.
குதிச்சிச்சு.
அதனால எல்லாத்தையும் கீழே போட்டுடலாம்னு இப்ப முடிவு பண்ணிட்டோம். கொட்டிடுங்கம்மா கொட்டிடுங்கம்மா.
போட்டுரு போட்டுரு. ம், அவங்க வீட்டிலேருந்து கூட்டின்னு வந்து வேற ஊரில் விட்டு வர்றீங்க.
அது போயிடும். இங்கெல்லாம் அவங்க அம்மாலாம் இருப்பாங்க.
ஓஹோ,
ஐயோ, இவங்கனால எனக்கு என்னைக்கு பைத்தியம் பிடிக்க போது தெரியல.
என்ன நான் சொல்கிற பத்தியா?
ஏ வழி தெரியும். இப்ப நம்ம இது போனா, சென்னை போனா நம்ம ஊருக்கு வழி தெரியாது, அது வழி தெரியும்.
இல்லை, இப்போ வந்து அதுவே பெரிய சைஸில் அத்தனை நண்டு கிடச்சிருந்தா இந்நேரம் வந்து ரசமாக்கிட்டு இருப்ப.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
சின்னதாக இருக்கவே அவங்க அம்மா கிட்ட போய்டும், அவங்க அப்பா கிட்ட போய்டும்னு கதை சொல்கிற.
சரி வாங்க வீட்டுக்கு போலாம்.
போலாமா?
ம்
சரி விடு, அடுத்த முறை பிடிச்சிக்கலாம்.
சரி
எங்கே போயிட போகுது, எல்லாம் இங்கே தான் இருக்க போகுது.
சரி
பெருசாயிடும் அப்பெல்லாம்.
ஆ
சரி போலாமா? ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து மீட் பண்ணி ஃபன் பண்ணுவோம். வீட்டுக்கு போலாமா?
போலாமா?
ம்.